அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நெடுந்தூர பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. யாரிடமும் வீண் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடையே சிறு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். எனவே மிகவும் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். தைரியம் கூடும். வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உங்கள் திறமையால் வென்று வருவீர்கள். நண்பர்கள் அனைவரையும் நம்ப வேண்டாம். கொடுக்கல் வாங்கலின் போது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, முன்கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பாக நடந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். காதலர்களின் அன்பும் பலப்படும். பிள்ளைகளின் திறமை மேலோங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கடகராசி அன்பர்களே, அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசியல்வாதிகளின் எண்ணம் பலித்தமாகும். முடிந்தவரை இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டுகளை பெறுவீர்கள். விளையாட்டு போட்டிகளில் பல பரிசுகளை வென்று வருவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களை தீர்த்து விடுவீர்கள். உங்களின் முடிவே இறுதியானதாக இருக்கும். குடும்பத்தில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் கூடும். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருக்கும் சில பிரச்சனைகளை சாதுரியமாக கையாளுவீர்கள். உங்களின் அறிவு திறனை கண்டு வியந்து உங்களின் மேலதிகாரி சம்பள உயர்வை செய்து கொடுப்பார். சக ஊழியர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறம்.
துலாம் ராசி அன்பர்களே, உங்களால் இயன்றவரை பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வார்த்தையில் நிதானம் தேவை. மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருந்து கொள்ளவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் உடல் நலனில் அதிக அக்கறை தேவை. வீட்டில் உள்ள பெரியோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வெளி வட்டார நட்புகள் உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அனைவரையும் எளிதாக நம்பிவிட வேண்டாம். உங்கள் குடும்ப விஷயங்களை பிறரிடம் கூற வேண்டாம். ரகசியங்களை காப்பாற்றுவது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். தனுசு ராசி அன்பர்களே, மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவை. பங்கு சந்தையில் லாபம் உண்டு. புதிய தொழில்களை தொடங்க முயற்சி செய்வீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். மகர ராசி அன்பர்களே, கணினி தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் உண்டு. திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். சுப விரய செலவுகள் உண்டு. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் பெயரில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மீன ராசி அன்பர்களே, அனைவரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். உங்கள் குடும்ப விஷயத்தில் பிறரின் தலையீடு இருப்பது நல்லதல்ல. கொடுக்கல் வாங்கலின் போது அதிக கவனம் தேவை. திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடியும். பொது விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நண்பர்களின் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.